Hello guys, welcome to WeLearn. இன்னைக்கு நம்ம லெவன்த்ல லா ஆஃப் மோஷன் லெசன் தான் பார்க்க போறோம். இந்த லா ஆஃப் மோஷனை நீங்க நைன்த்லயும் படிச்சிருக்கீங்க, டென்த்லயும் படிச்சிருக்கீங்க, இப்போ லெவன்த்லயும் படிக்க போறீங்க. ஒரே கான்செப்ட் திரும்ப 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 நீங்க படிக்க போறீங்க. இந்த லா ஆஃப் மோஷன் ரொம்ப இம்பார்ட்டன்டான சாப்டர். அதுக்கோசம் இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதுல சம் பேசிக் நம்ம பார்க்கணும். நம்ம யூஸ் பண்ற day to day day properties எல்லாம் ஒன்று இருக்கு. அதாவது acceleration, velocity, time, displacement, distance, இது மாதிரியான பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ்க்கான ஃபார்முலாலாம் நம்ம ரீகால் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? அப்ப டைரக்டா நம்ம இப்போ ஃபார்முலா செக்ஷனுக்குள்ள போயிடுவோமா? முதல் ஃபார்முலா ஆக்சிலரேஷன். முதல் ஃபார்முலா என்னது? ஆக்சிலரேஷன். ஆக்சிலரேஷன்ன்றது rate of change of momentum அப்படிதான் நம்ம சொல்லுவோம். அதாவது மொமெண்டமே வெலாசிட்டி தான். Velocity divided by time taken. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆக்சிலரேஷன் சொல்லுவோம். Next velocity. வெலாசிட்டினா distance by time taken. இதை நம்ம வெலாசிட்டின்னு சொல்லுவோம். அப்போ ஸ்பீடு, ஸ்பீடுன்றது அதே டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம் டேக்கன். டிஎஸ்னா டிஸ்டன்ஸும் சொல்லலாம், டிஸ்பிளேஸ்மெண்ட்னும் சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைமை நம்ம ஸ்மால் டீன்னு ரெப்ரசென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது எல்லாமே இந்த லெசன்ல நம்ம கான்ஸ்டன்டா யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? இப்போ இதுல இருக்கிற two marks and three marks தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். முதல் question, explain the concept of inertia. Explain the concept of inertia. நம்ம இனர்ஷியாவை டென்த்ல படிச்சிருப்போம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ல இதுவும் அது வந்திருக்கு. இனர்ஷியான்றது ஒரு ஆப்ஜெக்ட் ரெஸ்ட்ல இருக்கும்போது அதை ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் புஷ் பண்ணிச்சுன்னா அது நம்ம இனர்ஷியான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதோட சே ரெஸ்ட்ல இருந்து அதோட சேஞ்ச் ஸ்டேட், அதோட ஸ்டேட்டை வந்து சேஞ்ச் ஆயிடும். அப்ப அது சேஞ்ச் ஆச்சுன்னா அதை நம்ம இனர்ஷியான்னு சொல்லுவோம். இனர்ஷியாலேயே மூணு டைப் இருக்கு. என்னென்ன இருக்கு? Inertia of rest, inertia of motion, அதுக்கப்புறம் inertia of direction. Inertia of direction, இது மூணுமே இருக்கு. இப்போ நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க ஆரம்பிச்சிருவோமா? இனர்ஷியா ஆஃப் ரெஸ்ட், ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ரெஸ்ட்ல இருக்கும்போது அதை நம்ம இனர்ஷியா ஆஃப் ரெஸ்ட்னு சொல்லுவோம். ஒரு பேசஞ்சர் வந்து நம்ம சடனா இப்ப பஸ்ல போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சடனா பிரேக் போடும்போது நம்ம பிரேக் போடும்போது முன்னாடி போயிடுவோம். ஓகேங்களா? அப்ப நம்ம ரெஸ்ட்ல இருக்கோம், சடனா பிரேக் போடும்போது நம்ம முன்னாடி போயிட்டோம்ல, அது வந்து inertia of rest. Inertia of மோஷன்ன்றது அதோட யூனிஃபார்ம் ஸ்பீடு, அதாவது ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீட்ல போயிட்டே இருக்கும்போது அதை நம்ம இனர்ஷியா ஆஃப் மோஷன் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கார் ரேஸ் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அத்லட் வந்து கார் ரேஸ் வேணாம், ஒரு athlete for example running race ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருப்பார்ல, அது வந்து இனர்ஷியா ஆஃப் மோஷன்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது inertia of direction. Inertia of டிரெக்ஷன்ன்றது change its direction of motion. இப்போ நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம், சடனா ஒரு திருப்பு திருப்பிட்டே போயிட்டோம்ல, அதாவது சடனா ஒரு ட்ரிஃப்ட் எடுத்து போனோம்னா அது இனர்ஷியா ஆஃப் டைரக்ஷன். இதுதான் இனர்ஷியா ஆஃப் மோஷன்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போறது Newton second law. Newton second law Newton second law வந்து எப்படின்னா the rate of change of momentum, அதுதான் நம்ம நியூட்டன் செகண்ட் லான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ ஃபோர்ஸ், நீங்க இப்போ ஒரு காரை தள்ளுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த ஃபோர்ஸ் கொடுக்குறீங்களா, அப்ப அந்த கார் என்ன ஆக ஆரம்பிச்சிரும்? ஆக்சிலரேட் ஆக ஆரம்பிச்சிருமா? அந்த காருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கும்ல, அதை தான் நீங்க F is equal to M into ஏன்னு படிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அதுவே F is equal to D P divided by D T, அதாவது rate of change of momentum, அதாவது மொமெண்டம் சேஞ்ச் ஆகுது ரெஸ்பெக்ட் டு டைம். இதுதான் நியூட்டன் செகண்ட் லா. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது நியூட்டன்ஸ் டிஃபைன் ஒன் நியூட்டன். அதாவது ஒரு நியூட்டன்ன்றது என்னதுன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ என்கிட்ட ஒரு மாஸ் இருக்கு, அதாவது ஒரு கேஜி பிளாக் இருக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு கேஜி பிளாக்க நான் ஒன் மீட்டர் பர் செகண்ட்ல ஆக்சலரேட் பண்ணனா அதுதான் one newton. The force which act on one K G mass. இந்த ஒன் கேஜி அதாவது ஒன் மீட்டர் பர் செகண்ட் ஆக்சலரேஷன்ல இருந்துச்சுன்னா அதுதான் ஒன் நியூட்டன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது, இப்போ நம்ம பார்க்க போற question, show that impulse change of momentum. இந்த கொஸ்டினை பார்க்க போறோம். இதுல நம்ம நியூட்டன் செகண்ட் லாவை தான் யூஸ் பண்ண போறோம். இப்போ நான் நியூட்டன் செகண்ட் லாக்கு ஒரு ஃபார்முலா சொன்னேன்ல, என்ன சொன்னேன்? D P divided by D T. இதுல நமக்கு என்ன கேக்குறான்? Change in momentum. அப்ப நமக்கு மொமெண்டம் தானே வேணும். அப்ப என்ன பண்ணலாம்னா D P is equal to F D T இப்படி மாத்திக்கலாமா? அப்போ இதுக்கப்புறம் இதை வச்சுதான் இப்ப நம்ம சால்வ் பண்ண ஆரம்பிக்க போறோம். D P is equal to F D T. நம்ம ஆல்ரெடி இன்டகிரேஷன் பார்த்திருப்போம். இங்க இன்டகிரேட்டட் லிமிட் என்ன கொடுத்திருக்காங்களா? இனிஷியல் இனிஷியல் அதுக்கப்புறம் ஃபைனல். அப்போ என்ன பண்ணலாம்? இதுவும் இன்டகிரேட் பண்ணுவோமா? இனிஷியல் கீழே வரும், ஃபைனல் மேல போகணும். இது லோவர் லிமிட், இது அப்பர் லிமிட், டி பி. இப்போ இதுவும் இன்டகிரேட் ஆகுமா? இப்போ இதை என்ன எடுத்துப்போமா? டைம் இனிஷியலா இருக்கும்போது, டைம் ஃபைனலா இருக்கும்போது எஃப் டிடி. ஓகேங்களா? இப்போ நம்ம இன்டகிரேட் பண்ணும்போது ஒரு ஆர்டர் சொல்லியிருக்கேன், ஃபைனல் மைனஸ் இனிஷியல் அப்படின்ற போது upper limit minus lower limit. இதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்போ அப்பர் லிமிட் மைனஸ் லோவர் லிமிட்டா, அப்ப என்ன ஆகும்? இப்போ இந்த டிபி என்னவாயிடும்? பியா மாறிடுமா? அப்போ P F minus P I is equal to integral of T I T F F D T. ஓகேங்களா? இதை நம்ம டைம் பொறுத்து தானே இன்டெகிரேட் பண்றோம். இந்த எஃப்ன்றது கான்ஸ்டன்ட். அப்ப என்ன ஆயிடும்னா இந்த P F minus T I is equal to F T F minus T I. இந்த ஹோல் டேர்மையும் நான் ஜேன்னு எடுத்துக்கிறேன். இம்பல்ஸை நம்ம ஜேன்னு டினோட் பண்ணுவோம். அப்ப பேலன்ஸ் என்ன இருக்கு? F into T F minus T I இப்படி இருக்கா? இப்போ ஃபைனல் மைனஸ் இனிஷியல்னா அதை நான் சேஞ்சுன்னு வச்சுக்கிட்டு அதை நான் டெல்லுன்னு வச்சுக்கலாமா? அப்போ J is equal to F into del T. இதுதான் இம்பல்ஸ்க்கான ஃபைனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா புஷ் பண்றது ஈஸியா இல்ல புல் பண்றது ஈஸியா, இதுதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் இந்த டயக்ராமை கொஞ்சம் சின்ன மாடிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நம்ம புஷ் பண்ணும்போது டைரக்ஷன் எந்த சைடு இருக்கும், இந்த சைடு இருக்கும். ஓகேங்களா? இதை நான் வந்து காஸ் தீட்டாவாகவும் இதை நான் வந்து சைன் தீட்டாவா வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ இங்க ஒரு நார்மல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும்ல, ம் அதுக்கப்புறம் இது வந்து ரிசல்டன்ட் லைனா வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ கீழே வந்து கிராவிட்டி ஆக்ட் ஆகுமா, அதாவது அதை நான் எம்ஜின்னு வச்சுக்கலாமா? அப்போ இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? N push is equal to M G plus cos theta. ஓகேங்களா? இது புஷ்ஷுக்கு. இப்போ இதுல நம்ம இப்போ ஃப்ரிக்ஷன் ஒன்னு ஆட் பண்ண போறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃப்ரிக்ஷனை நான் ஸ்மால் எஃப்னு வச்சுப்பேன். ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஃபார்முலா என்னன்னா F is equal to mu S N, இதான் ஃபார்முலா. அப்போ நமக்கு என் தெரியும்ல, அதுக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? Mu S is equal to M G plus cos theta. இது வந்து நான் செகண்ட் ஈக்குவேஷனாகவும் இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனாகவும் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம புல்க்கு போகணும். இழுக்கும் போது நமக்கு இப்படிக்கா டயக்ராம் சேஞ்ச் ஆயிடும். இதை நான் காஸ் தீட்டாவா வச்சுக்கிறேன். இப்போ நான் இதை சைன் தீட்டாவா வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஃப்ரிக்ஷன் இந்த சைடு ஆக்ட் ஆகுமா? ம் அப்போ இப்போ இதுக்கு நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். என்ன கண்டுபிடிக்க போறோம்? N pull is equal to அதே எம்ஜி தான், பட் ஆனா மைனஸ் வரும். ஏன்னா ஃப்ரிக்ஷனுக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கு. அதாவது எம்ஜிக்கு ஆப்போசிட் சைட்ல காஸ் தீட்டா இருக்குல்ல, அதனால மைனஸ் காஸ் தீட்டா. இதை நான் தேர்ட் ஈக்குவேஷனா வச்சுக்க போறேன். இப்போ நான் என்ன என்ன செய்ய போறேன்னா இந்த செகண்ட் ஈக்குவேஷனையும் அப்புறம் இந்த தேர்ட் ஈக்குவேஷனையும் ஈக்குவேட் பண்ண போறேன். இதை நீங்க என்ன பண்ணணும்னா இதை ஈக்குவேட் பண்ணி நம்ம கமெண்ட்ல பின் பண்ணி வைங்க. யாருது கரெக்டா இருக்கோ அதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஃபைனல் ஆன்சர் என்னன்னு புரிய வரும்போது நமக்கு புஷ் பண்றது தான் ரொம்ப ஈஸி.
ஓகேங்களா? இது இந்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பார்க்கறதுக்கு என்னன்னா டைப்ஸ் ஆஃப் ஃப்ரிக்ஷன். எத்தனை டைப்ஸ் ஆஃப் ஃப்ரிக்ஷன் இருக்குன்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரிக்ஷனை ரெடியூஸ் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? முதல்ல ரெண்டு டைப்ஸ் ஆஃப் ஃப்ரிக்ஷன் இருக்கு. ஒன்னு ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன், இன்னொன்னு கைனடிக் ஃப்ரிக்ஷன். ரெண்டு ஃப்ரிக்ஷன் இருக்கு. இப்போ முதல்ல நம்ம ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னன்னா ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன்ன்றது உராய்வுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த உராய்வு எதனால ஏற்படும்னா ஒரு ஆப்ஜெக்ட் மூவ் ஆகிட்டு இருக்கும் போது அப்படி இல்லைன்னா ஸ்டாட்டிக்கா இருக்கும் போது ஏற்படும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டுல ஒரு பொருள் அதே இடத்துல இருந்துச்சுன்னா அந்த தரை வந்து தேஞ்சு போக ஆரம்பிக்கும். அதை நம்ம ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன் சொல்லுவோம். அதுக்கு இதுனா oppose the intention of motion. அது மோஷனே இல்லாம ஒரே இடத்துல இருந்து ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா அது நம்ம ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன் சொல்லுவோம். ஓகேங்களா? இதுதான் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷனை நான் மியூ எஸ்ன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம கைனடிக் ஃப்ரிக்ஷன் பார்க்கும்போது the surface when the object is slide, அதாவது ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஸ்லைட் ஆயிட்டு இருக்கும் போதோ அப்படி இல்லைன்னா கான்ஸ்டன்ட் மோஷன்ல இருக்கும் போதோ ஏற்படுறது தான் கைனடிக் ஃப்ரிக்ஷன். இந்த கைனடிக் ஃப்ரிக்ஷனுக்கு இன்னொரு பேர் என்னன்னா sliding friction or dynamic friction, இப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கார் மூவ் ஆயிட்டு இருக்குன்னு வைக்கும் போது இந்த ரெட் கலர்ல இருக்குல்ல, இதுதான் ஃப்ரிக்ஷன். இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆயிட்டு இருக்கு. அப்போ ஃப்ரிக்ஷன் எந்த டைரக்ஷன்ல இருக்கு? அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஸ்டாட் கைனடிக் ஃப்ரிக்ஷனை நான் மியூ கேன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது சூடோ ஃபோர்ஸ். சூடோ ஃபோர்ஸ்ன்றது அதுக்கு ஒரு ஆரிஜினே போட போறோம்னா அந்த கிராஃபை நம்ம ஜீரோல இருந்து தான் நம்ம பிளாட் பண்ணுவோம். அப்படி ஜீரோல இருந்து பிளாட் பண்ணலன்னா அது ஆரிஜின் கிடையாது. அதே மாதிரி இந்த சூடோ ஃபோர்ஸ்க்கு ஓகேங்களா, இது எதனால கிரியேட் ஆகுதுன்னா நான் இனர்ஷியல் நேச்சர், அதாவது இனர்ஷியலே இல்லாத நேச்சர்ல தான் இந்த சூடோ ஃபோர்ஸ் உருவாகும். அடுத்து நம்ம பார்க்க போறது empirical law of static and kinetic friction. ஓகேங்களா? இப்போ இந்த எம்பிரிக்கல் லான்றது ஒரு அந்த லா, இந்த ஃப்ரிக்ஷன் வந்து இந்த இந்த விதிமுறை. ஓகேங்களா? முதல் பாயிண்ட் என்னன்னா இண்டிபெண்ட் டு the surface. சர்ஃபேஸோட எப்பவுமே இண்டிபெண்ட் கான்டாக்ட்லயே இருக்கும். அப்போதான் இந்த ஃப்ரிக்ஷன் உருவாகும். அதுக்கப்புறம் kinetic friction is less than the coefficient of static friction. Kinetic static ஃப்ரிக்ஷனோட kinetic friction எப்படி இருக்கணும்? அதிகமா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்க்க போறது frictional force is always oppose to the nature. நம்ம முன்னாடி கைனடிக் ஃப்ரிக்ஷன் எல்லாம் பார்த்தோம். கார் ஒரு டைரக்ஷன்ல போச்சுன்னா ஃப்ரிக்ஷன் வந்து இன்னொரு டைரக்ஷன்ல இருக்கும்னு பார்த்தோம். The object is parallel to the surface. ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு பேரலா தான் இந்த ஃப்ரிக்ஷன் ஏற்படும். அதுக்கப்புறம் இப்ப ரெண்டு பாடிக்கு நடுவில் இருக்கிற ஃப்ரிக்ஷன் வந்து directly proportional to the normal reaction. ஓகேங்களா? ஃப்ரிக்ஷன் வந்து directly proportional to the normal force. இதுதான் empirical law of static and kinetic friction. அடுத்து நம்ம பார்க்க போறது நியூட்டன்ஸ் தேர்ட் லா.
Newton's third law, every action there is an equal and opposite reaction சொல்லுது. அதாவது இப்போ நம்ம செவுத்துல போயிட்டு ஓங்கி ஒரு குத்து குத்துறோம், ஓகேங்களா? அது வந்து ஆக்ஷன். நமக்கு ரியாக்ஷனா என்ன கிடைக்குது? வலி தானே கிடைக்குது. அப்படி தேய்ச்சி விட்டு அப்படியே போயிடுவோம் நம்ம, ஓகேங்களா? இதுதான் நியூட்டன்ஸ் தேர்ட் லா. அதுக்கப்புறம் what are the inertial frame? Inertial ஃப்ரேம்ன்றது no force on the object. ஒரு ஆப்ஜெக்ட்ல ஃபோர்ஸே இல்லைன்னா அதை நம்ம இனர்ஷியல் ஃப்ரேம்னு சொல்லுவோம். The object moves in the constant velocity. ஓகேங்களா? இப்போ ஒரு பஸ்ல நம்ம கான்ஸ்டன்டா போயிட்டே இருக்கோம்னா அதை நம்ம இனர்ஷியல் ஃப்ரேம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது the car skidded on the leveled circular road. அதாவது ஒரு ஹைவேல நீங்க போயிட்டே இருக்கும்போது ஒரு நல்லா ஒரு பெண்டா ஒரு கர்வ் வரும். ஓகேங்களா? அந்த கர்வ் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஸ்லைட்லி மேல இப்படி ஒரு ஆங்கிள், பர்டிகுலர் ஆங்கிள் இப்படி தூக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல எப்படா கார் ஸ்கிட் அடிக்குதுன்னு தான் கேள்வி. ஓகேங்களா? If the if the static friction is not able to provide a enough centripetal force to turn, அதாவது ஸ்டாட்டிக் ஃப்ரிக்ஷன் வந்து அதுக்கான சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸை ப்ரொவைட் பண்ண முடியலன்னா அந்த மாதிரி ஸ்கிட்லாம் ஏற்படும். இதுக்கு ஃபார்முலா என்னன்னா mu s is lesser than v square divided by r. Mu s lesser than v square divided by r. இதுதான் ஸ்கிட்டுக்கான ஃபார்முலா. இது வரைக்கும் நம்ம பார்த்தது two marks and three marks. உங்களுக்கு அடுத்த ஃபைவ் மார்க்ஸ் வேணும்னா we learn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பேசிக்ல ரொம்ப கஷ்டமா இருக்கா, பேசிக் புரிஞ்சிக்கவே முடியலையா, அது மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பேசிக்கான வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருப்போம். ஓகேங்களா? அதை போய் பார்த்து யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் படிப்போம், நல்லாவே படிப்போம்.